ஏண்டி சீக்கிரம் வந்து கேட்டு தொறடி. ஆடி அசைஞ்சு ஆமை மாதிரி வர பார். எங்கன்னா உடம்புல கொஞ்சம் சுறுசுறுப்பு இருக்குதா பார்.
வரேன் இருமா, ஏம்மா கத்துற அதுக்குள்ள?
வேகமா வா, எவ்வளோ நேரம் நிக்கிறது?
வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஏண்டி வெளியில இருந்து அந்த காத்து கத்து கத்து நிக்கிறேன், யார் காதுலயுமே உங்களுக்கு கேட்கவே இல்லையா? இல்ல கேட்ட கத்தின்னு இருக்கட்டும் பரவாயில்ல அமைதியா இருந்தீங்களா?
நான் இயற்கையை ரசிச்சுன்னு இருந்தேன்னா அதனால நீ கூப்பிட்டது காதுல கேட்கலமா.
கேட்காதுடி கேட்காது.
சரி சரி, கத்தாத கத்தாத. அம்மா எங்கே போயிட்டு வந்தீங்க கடைக்கா?
ஆமாடி, எல்லா வேலையும் நானே செஞ்சு வச்சுறேன். இது மட்டும் நல்லா கேளுங்க, எங்க போயிட்டு வரீங்க இங்க போயிட்டு வரீங்கன்னு. புடி, இந்த பேக்ல பால் இருக்கு பார், எத்தனை போய் காசு.
பிஸ்கெட் வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆ இருக்கு பார்.
Thank you. உன் சித்தி வீட்டுக்கு போய் பசும்பால் வாங்கிட்டு வந்தீங்களா? தூக்கில் இருக்கு பால்.
ஆமா, நான் மல்லிகை கடைக்கு தான் போலான்னு போனேன். அப்படியே உங்க சித்தி தான் பால் கறந்துருந்தால சரி பால் கொஞ்சம் தரேன்னா அதனால அங்கேயே வாங்கிட்டு வந்துட்டேன்.
சரி சரி வாங்க உள்ள போகலாம்.
அவ ஏஞ்சிட்டாளா?
அவன் இன்னும் ஏந்துக்கலாமா, நல்லா கொரட்டை விட்டு தூங்கின்னு இருக்கா.
ஏன் நீ தான் ஏந்தி அவளுக்கு ரெண்டு குரல் கொடுக்கறதானே எழுப்பு சொல்லியே.
ஐயா நான் எதுக்கு எழுப்பணும் அவளை? எழுப்புனா எட்டு எட்டு உதைப்பா. அவளை எப்போ ஏந்துக்கிறாளோ ஏந்துக்கிட்டோம்.
அப்படியே ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி நடிப்பாளுங்க. எதனா ஒண்ணு வேணும்னா கேளு, அப்படியே ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாளுங்க.
அதெல்லாம் அப்படிதான்.
ஏண்டியே?
சொல்லுமா.
நான் கிணத்துக்கிட்ட இருக்க சாமான் போய் கழுவிட்டு வந்துடுறேன், அதுக்குள்ள காப்பி போட்டு எடுத்துன்னு வா.
நான் காப்பி போடுவா? பால் வேணா காய்ச்சி வைக்கிறேன், நீ வந்து காப்பி போட்டுக்கோ.
ஏன் காப்பி போட்ட என்ன உனக்கு?
நான் காப்பி போடுறது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னால தான் வாயில வச்சு கொடுக்க முடியாது.
நல்லா ஒழுங்கா போட்டு எடுத்துன்னு வர. என் எருமை கடை வயசாவது ஒரு காப்பி போட தெரியாத உனக்கு?
அதாம்மா நான் போடுவேன், உன்னால தான் குடிக்க முடியாது.
அடி வாங்க போறேன், நல்ல காப்பியா போட்டு எடுத்துன்னு வா. நீ காப்பி போட்டு முடிக்கிறதுக்குள்ள நானே வந்துடுவேன், போட்டு வை, வந்து குடிக்கிறேன்.
சரி போயிட்டு வாங்க, போட்டு வைக்கிறேன். இன்னைக்கு நியூ இயர் அதுவுமா என் காப்பி தான் குடிக்கணும், உங்கள் தலை இருந்தால் யாரால மாற்ற முடியாது.
இங்க பாரு, 2 ஸ்பூன் சர்க்கரை, 1 ஸ்பூன் காப்பி தூள், அவ்வளவுதான் அளவு. போட்டு வை வரேன்.
சரி சரி போட்டு வைக்கிறேன், போங்க போங்க.
அப்படியே அவளுக்கும் காப்பி குத்தி எழுப்பு.
அவள் சின்ன குழந்தை, அப்படியே அவளுக்கு காப்பி குத்து வேற எழுப்புறேன் நான். நான்லாம் காப்பிலாம் போட்டு கொடுக்க மாட்டேன் அவளுக்கு.
ஏய் போட்டு குர்ரி, அப்பதான் ஏந்துப்பா.
திமிரு பிடிச்சவ, நல்ல ஒரு கேவலமான காப்பியை போட்டு தரேன் இருங்க.
அடி வாங்குவ, ஒழுங்கா போட்டு கொடு.
மேடம் ஏந்துட்டாங்க போல, அந்த பாட்டு சத்தம்லாம் கேட்குது பார்.
காலையில எழுந்தோடனே பல்லு வளர்க்குறாள் இல்லையா, டிவி போட்டு உக்காந்துக்கிறா.
மேடம் பாட்டு இல்லாமல் காலைல ஏந்துக்க மாட்டாங்க.
சரி போ, நீ போய் காப்பி போட்டு எடுத்துன்னு வா போ.
ம் சரி போகிறேன். இந்த பேக் இங்கே வச்சுட்டு போயிடும். ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
பேக் எப்படி டி விசிறி வச்சுட்டு போற? ஏன் அதை எடுத்து போய் கிச்சன்ல வச்சு ஆவாதா?
ஆ வந்து எடுத்து வைக்கிறேன்.
எடுத்த பொருள் எடுத்த இடத்துல வைக்க மாட்டாளுங்கம்மா இவளுங்க. அங்கங்க தூக்கி கடைசிட்டு போயினே இருக்காளுங்க. இவளுங்கிட்ட கத்தி கத்தி நம்ம தொண்டை தண்ணி தான் வத்தி போவோம். நம்ம போய் சாமான் கழுவிட்டு வருவோம். இந்த நாலு குண்டான கையோட கழுவி வச்சிருந்தா இப்ப இந்த வேலை இல்லை. இவளுங்க சொல்ற பத்தி கேட்டா நான் எப்படி புலம்புறேன்? நம்ம ஆறாரு காலையிலேயே தளபதி பாட்டு போட்டு கேட்டாதான் அந்த நாளே நம்மளுக்கு நல்லா போகும். ஏய் எருமை, நான் பார்த்து தானே இருக்கேன், இப்படி நடுவுல வந்து நின்னு நான் எப்படி பாக்குறது? தள்ளி போடி.
ஏ இரு போயிடு.
டிவி நிறுத்திடுவேன் இப்போ.
இரு, டான்ஸ் தானே பார்த்து நிற்கேன், போகிறேன் இரு.
நீ மட்டும் பார்த்தா நான் பார்க்க தேவையில்லையா?
இவ்வளோ நேரம் நீ தானே பார்த்துன்னு இருந்த.
ஒழுங்கா நவுந்துடு.
ஏ இரு.
என்ன இப்போ என்ன பண்ணுவேன், இப்போ என்ன பண்ணுவேன்?
இப்போ நீ எதுக்கு டிவி நிறுத்தின?
ஆமா, நான் சொல்லினே இருக்கேன், நீ நடுவுல நின்னுனே இருக்க, அதான் நிறுத்தினேன்.
சீ, உனக்கெல்லாம் போய் காப்பி போட்டு தரலாம்னு நினச்சேன் பாரு, என்ன சொல்லணும். சீ.
நீ போற காப்பி யாருக்குடி வேணும்? போடி, போய் வேலையை பாரு. டிவி பார்த்துனுக்கா காலையிலேயே.
ஓ, மேடம் என்ன பண்ணியிருந்தீங்களா?
எனக்கு எந்த வேலையும் இல்லை, நான் டிவி பார்த்துனுக்கேன்.
ஓ அப்படியா, இரு. வீட்டை பெருக்கி குப்பை அள்ளி கொட்டு.
நீ சொன்னாலும் என்னால செய்ய முடியாது.
ஏன் செய்ய முடியாது?
எதுவா இருந்தாலும் அம்மா சொல்லட்டும், நீ வாய மூடு.
ஓ அப்படியா, இப்போ அம்மா வந்து சொல்லுவாங்க, அப்போ பார்.
போடி.
நிம்மதியாக ஒரு பாட்டு பார்க்க விட மாட்டான் குட்டி சாத்தான்.
நீ தாண்டி பெரிய சாத்தான்.
கூட கூட எழுத்து எழுத்து பேசினேன்னு வச்சுக்க, பால் எடுத்து தள்ள ஊற்றிடுவேன்.
ஊத்து, நீ தான் அம்மா கிட்ட திட்டு வாங்குவேன்.
உனக்கு வர வர ஓவர வாயாயினே போயின்னு இருக்குது.
ஏய், அப்படி தாண்டி பேசுவேன்.
இரு, நான் அம்மா கிட்டே சொல்கிறேன். தொடப்பக்கட்டை எடுத்து நாலு வாங்கு வாங்கினாங்கன்னா தான் அடங்குவேன்.
அம்மாலாம் என்ன அடிக்க மாட்டாங்களே.
நான் சொல்கிற சொல்ல அடிப்பாங்களா இல்லையான்னு பாரு.
ஏய், அங்க என்ன சத்தம்? நான் காப்பி தானே போட சொன்னேன், அவகிட்ட சண்டை போட்டு நிக்கியா?
மா, நான் ஒன்றுமே பண்ணலம்மா, இவ டிவி பார்த்துருந்தேன், நான் ஆஃப் பண்ணிட்டு நிற்க வச்சிருக்கா.
டீ ஆஃப் பண்ணிட்டு போய் ரெண்டு பேரும் வேலையை பாருங்க. அவளை இங்க அமுச்சு விடு.
போம்மா போன்னு கூப்பிட்றாங்க பார்.
என்ன கூப்பிட்டா எனக்கு போ தெரியும், நீ போய் உன் வேலையை பாரு.
உங்ககிட்ட மனுஷன் பேசுவானா?
அதான் சொல்றேன், நீ நாய் தானே, அதனால தான் என்கிட்ட நின்னு பேசி நிக்க.
பண்ணி.
காலங்காத்தாலே மூட் அப்செட் பண்ணி நிக்கா. ரஞ்சித்துமே, ஏய் வந்தியா இங்க? இந்த வர இருங்கம்மா.
காலங்காத்தால இந்த நியூஸை பார்க்கலான்னு போட்டாலே இவன் அவனை வெட்டிட்டான், அவன் இவனை குத்திட்டான், இதே தான் நியூஸாக வந்து நிற்குது. எதனா ஒரு நல்ல நியூஸாக போடுறாங்களா? எப்போ பார்த்தாலும் எதனா ஒன்று தான், வெட்டு குத்து கொலை கொள்ளை இதே தான் போடுவாங்க. அதெல்லாம் பார்த்து நெஞ்சு வலி வரத்துக்கு டிவியை ஆஃப் பண்ணிட்டு கம்முன்னு உட்காந்துக்கலாம். வெறும் டிவியை வச்சு வச்சு பார்த்து நிற்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நெஞ்சு வலி வராமல் தான் இருக்கும் எனக்கு. மணி 8 ஆகுது. 7 மணிக்கு ஒத்திக்கிட்ட காப்பி கேட்டேன், என்னதான் பண்ணுறாலும் தெரியல. பெரிய பொண்ணு, பெரிய பொண்ணு, ஏண்டி காப்பி இன்னைக்கு வருமா வராதா? வீட்டில் இருக்காளா இல்லையா? தேங்காய் பதை வாங்கினாரும் போனாலும் இன்னுமா வரா இல்லையா? அப்பவே கிச்சனில் சத்தம் கேட்டுதேன்.
ஆடாமல் ஆடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன், வா வா வா.
ஏண்டியே
சொல்லுங்க அத்தை.
உங்ககிட்ட காப்பி கேட்டேன், டிஃபன் கேட்டேன், எங்கடி எதுவுமே கொடுக்காம ஆடின்னு வந்து நிற்கிற?
அதுவா அத்தை, நான் காப்பி போடலான்னு போகும்போது தான் சட்னி அரைக்க தேங்காய் வாங்கி வர சொல்லி அமுச்சு விட்டீங்க.
சரி, தேங்காய் வாங்கிட்டு வந்துட்டியா?
5 ரூபாய்க்குலாம் தேங்காய் தர மாட்டேன்னு கடைக்காரன் சொல்லிட்டான்.
சரி, அப்போ காப்பியாவது போட்டு கொடுக்க வேண்டியது தானே?
சரி, பிள்ளையார் கோயில் அந்த தேங்காய் வச்சிருப்பாங்க, அங்கேருந்து எத்தனை வரலான்னு போயிட்டு வந்தேன்.
ஏம்மா, நீ தேங்காவே எடுக்க போவேணாம், காப்பியாவது போட்டு கொடு எனக்கு. தலைவலி வின்னு வின்னு வலிக்குதே.
இருங்க அத்தை, அவசரப்படாதீங்க, தேங்காய் ரெடி பண்ணிட்டேன்.
சரி போ, சட்னியாவது அரைச்சி எடுத்துமா.
எங்கேருந்து தேங்காய் எடுத்துன்னு கேட்கவே இல்லையே.
ஏம்மா தாய், எங்கேருந்து ஒன்று எடுத்துன்னு வந்துட்டல, போய் வேலையை பார் போ.
ஏன் அத்தை டென்ஷன் ஆகுறீங்க காலையிலேயே?
ஏம்மா, என்ன டென்ஷன் பண்ணுறதே நீ தான்.
அத்தை, வயசான காலத்தில் இப்படிலாம் கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க.
ஐயோ பா,
காலைல தான் என் ஃப்ரெண்டு ஒருத்தி சொன்னான், அவங்க பக்கத்து வீட்டு பாட்டி இப்படி தான் கத்தினே இருந்துதான், ஒரு நாள் பட்டுன்னு ஹார்ட் அட்டாக் வந்து போய் சேர்ந்துக்குது. அதனால காலைல கத்துறது நல்லது இல்லை.
காலங்காத்தால வாயில நல்ல வார்த்தை வருதா பார். மரியாதையே கண்ணு முன்னி நிற்காத, போயிடு.
இல்லை அத்தை, நான் சொல்ல வருது கேளுங்க.
ஒழுங்கா ஓடி போயிடு, எதை தச்சுன்னு தெரியாது.
ஐயோ ஆத்தா கேள்வி கோவமாயிடுச்சு, போயிடலாம்.
எங்கேருந்து தான் இவ்வளோ புடிச்சுன்னு வந்தானோ தெரில. வாயிலேருந்து நல்ல வார்த்தைங்க தான் வருது. ஒரு வேலை சொன்னா செய்ய மாட்டேன்றா, சொல்லாத வேலையெல்லாம் செஞ்சுன்னு வரா. லூஸாக இருப்பாளுவா. முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போய் காட்ட சொல்லணும்.
உங்களை தான் அத்தை முதல்ல காட்டணும்.
எது பண்ணுறாலும் இல்லை, காது நல்லா கேட்குது. ஒரு வார்த்தை பேச முடியலம்மா.
என் காது பாம்பு காது அத்தை.
ஏண்டி, முதல்ல பாம்புக்கே காது கேட்குமோ கேட்காத தெரில, இவ காது பாம்பு காதான். தேவையான வேலை ஒன்று கூட செஞ்சிடாத, தேவையில்லாத வேலை செஞ்சுட்டு வாயாடினு.
இருங்க அத்தை, சட்னி அரைச்சி இட்லி எடுத்துன்னு வரேன்.
சீக்கிரம் எத்துனுவா போய் சேரத்துக்குள்ள.
ஐயோ போயில சேர்ந்துடாதீங்க, இருங்க சீக்கிரம் வரேன், இட்லி சாப்பிட்டு போய் சேருங்க.
நீ சுடுற இட்லியை சாப்பிட்டா சீக்கிரம் தான் போய் சேரணும் நான்.
இந்த பெரிய குண்டான்லாம் சிங்க்லேயே கழுவிந்தா எனக்கு இவ்வளோ வேலை தேவையா? கேட்டால் தட்டு டம்ளர்லாம் மட்டும் தான் சிங்க்ல கழுவோம், பெரிய குண்டாலாம் வெளில போட்டு தொலக்குங்கமான்றாளுங்க. கீழே உட்காந்து தொலக்கணும் முது வலி, கால் வலி, கை வலி எல்லா வலியும் வருது. பத்தாவதுக்கு எல்லாத்தையும் கண்ணாடியில் வேற வாங்கி வச்சிருக்கிறாளுங்க. இதான் தொலக்கும் போதே பயமா இருக்குது, எங்கன்னா கீழே கீழே போட்டு வச்சிடுவேன் நான். எங்கன்னா இரும்பு கடை வாங்கி வைக்காத, சில்வர் கில்வர் எவ்வளோ இருக்குதே அதில் வாங்கி வைக்காத. இங்கே பாரு கண்ணாடி, இது ஒரு கண்ணாடி, அது ஒரு கண்ணாடி, எல்லாம் கண்ணாடி. ஏம்மா ஏம்மா வழுக்குது. மா ஏண்டியே உன்னை எப்போ வர சொன்னா எப்படி வர? சொல்லுங்க வந்துட்டேன்ல. இந்த சாமான்லாம் எடுத்து கவுக்க தான் கூப்பிட்டேன், நானே கவுத்துட்டேன் போ. ஓ அப்படியா? டான்ஸ் ஆடினே வந்தேன்னா அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆடு ஆடு, முதல்ல போய் பல்லு விளக்குடி. டான்ஸ் ஆடினா டான்ஸ். பல்லு விளக்கிட்டு போய் காப்பி குடி. ஐயோ அவ போடுற காப்பியா? எனக்கு வேணாமா, நீங்களே குடிங்க. அதெல்லாம் நல்லா தான் போடுவா, பல்லு விளக்கிட்டு வா. சும்மா சீனை போடுவா. யார் நானா? அவ தான் உள்ள ஊத்தி இருக்காளே, அவ தான் சீன் போட்டுனுக்கா. நீ தான் அவளை வம்பு இழுத்துருப்ப, எனக்கு தெரியும். அவளுக்கே சப்போர்ட் பண்ணுங்கண்ணே. சீ போய் பல்லு விளக்கிட்டு வா. பிஸ்கெட் எடுத்து வைங்க எனக்கு, பார்த்துக்குள்ள காலி பண்றாதீங்க. ம் எடுத்து வைப்பாங்க, சீக்கிரம் வந்தாதான். நீ லேட் பண்ணா நாங்களும் சாப்பிட்ருவோம். இப்போ எப்படி 5 நிமிஷத்துல வரேன் பாருங்க. ஒழுங்கா வளர்க்கின்னு வரணும். எனக்கு என்ன பல்லு கூட வளர்க்க தெரியாதுன்னு நினைச்சிருக்கீங்க? போ போ, முதல்ல போய் காப்பி குடிப்போம், தலையா வலிக்குது. காப்பி குடிச்சாதான் கொஞ்சம் தெளிவாவே இருக்கும். ஆமா கொஞ்ச நேரம் உட்காரலாம். இன்னும் இந்த கூட எங்கேருந்து எடுக்கலையா? ஏண்டியே காப்பி போட்டியா இல்லையா?
ஆ இந்த வந்துட்டேம்மா.
இங்க டேபிள்ல காப்பி இருக்கே, அதுவா எனக்கு?
வேணாம் வேணாம், அதை எடுக்காதீங்க. நான் உங்களுக்கு வேற எத்தனை வரேன் இருங்க.
ஏன் அவளுக்கு என்ன ஸ்பெஷலா போட்டு வச்சிருக்கலாம்?
ஸ்பெஷலாலாம் ஒன்றும் போடல, அது பிளாக் காஃபி, நீங்கள் குடிக்க மாட்டீங்க அதெல்லாம்.
பிளாக் காஃபியா அப்படின்னா?
அதில் பால் ஊற்றாமல் சர்க்கரை போடாமல் போட்டு வச்சுருக்கேன்.
ஐயா அப்படிலாம் ஒரு காப்பி இருக்குதானே?
ஆமாம்மா, வெறும் காப்பி தூள் சுத்தண்ணியை மட்டும் போட்டு அப்படி மிக்ஸ் பண்ணி குடிக்க வேண்டியதான்.
ஏண்டி அதெல்லாம் ஏண்டி குச்சி கிடக்குற, எதனா ஆயிட போகுதுடி.
அம்மா அதெல்லாம் ஒன்றும் ஆகாதும்மா, இதுதாம்மா ஹெல்த்தி.
நான் ஹெல்த்தியோ காப்பினா பால் சர்க்கரை காப்பி தூள் எல்லாம் சேர்ந்து தானடி காப்பியே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அப்படின்னு பார்த்தா இந்த உலகத்தில் எவ்வளோ காப்பி இருக்குது, அதில் எல்லாத்தையும் இதெல்லாம் போட்டால் செய்கிறாங்க.
எனக்கு தெரிஞ்ச ஒரே காப்பி இதுதாம்மா. இன்னும் பிளாக் காப்பியோ ஒயிட் காப்பியோ போ.
சரி சரி குடிங்க.
பிஸ்கெட் எத்தனாடியே?
மேடம் பிஸ்கெட் இல்லாமல் காப்பி குடிக்க மாட்டீங்களோ?
அதெல்லாம் குடிக்க முடியாது. டெய்லி பிஸ்கெட் தானே குடிக்கிறோம், இன்னைக்கு நான் பிஸ்கெட் இல்லாமல் சாப்பிட சொல்கிறேன். வாங்கிட்டு வந்தேன், என்னாச்சு பிஸ்கெட்டை சாப்பிட்டியா?
உங்கள் பிஸ்கெட்டு நாங்களாம் எடுக்கல, இருக்குது இருங்க எத்தனை வரேன்.
சரி அவளுக்கு எங்க காப்பியே?
நான் தான் சொன்னேன் அவளுக்கு போட மாட்டேன்னு. அவளுக்கு வேணா அவளே போட்டுக்கிட்டோம், என்னால் போட்டு கொடுக்க முடியாது. அவள் எவ்வளோ திமிரா பேசியிருந்தா தெரியுமா நீங்கள் வெளியே இருக்கும்போது? அவளுக்கு போய் நான் காப்பி போட்டு கொடுக்கணுமா?
ஏண்டி அவள் லூசுன்னு உனக்கு தெரியாதா? போ கோச்சுக்காது, காப்பி போட்டு எடுத்துன்னு கொடு போ.
அவள் லூசு தானே, அப்போ அவளே காப்பி போட்டுக்கிட்டோம், நான்லாம் போட மாட்டேன்.
நான் தான் சொல்கிறேன்ல, போய் போடு போ.
எப்பவுமே அவளுக்கே சப்போர்ட் பண்ணுருங்க.
ரெண்டு பேருக்கும் சண்டை போடுறது வேலை.
காப்பியில் உப்பு போட்டு எடுத்துன்னு வரேன் இருங்க அவளுக்கு, அப்பயாவது சூடு சொன்ன வரட்டும்.
ஏன் அவ சூடு சொன்ன இல்லாம தான் சுத்தி நிக்காளா?
ஆமாம், எது திட்டினாலும் எருமை மாடு மாதிரியே இருப்பா பாருங்க. எருமை மாடுக்கு தான் சூடு சொன்னலாம் இருக்காது.
நான் எறும்பு மாடுனா நீ யாருடியே? நீயும் எறும்பு மாடு தாண்டியே பண்ணி. சரி சரி போதும் போதும், அடங்குங்க ரெண்டு பேரும். அவ பேசும்போதெல்லாம் ஒன்றும் சொல்லாத, நான் பேசும்போது வாய முடுங்கன்று. காலங்காத்தால ஏந்தி சண்டை போட்டு தலைவலி வர வைக்கிறீங்க? இப்போ ரெண்டு பேருக்கு வேலை வெட்டி எதுவும் இல்லைன்னு சண்டை போட்டு நிற்கீங்களா?
ஏமா அவளை பெத்த? என்ன மட்டும் பெத்திருக்க வேண்டியது தானே? கூட பிறந்துட்டு உயிரை எடுக்கிறா, தொல்லையா இருக்குது. என்ன பண்றது? அவ தான் முதல்ல பிறந்தா. நீ எதுக்கு முதல்ல அவளை பெத்த? டேரக்டா என்ன மட்டும் பெக்க வேண்டியது தானே? என்ன லூஸ் மாதிரி பேசுனீங்க? லூசு. என்ன விளையாடுறீங்களா ஆளாளுக்கு? நீ என்ன லூசுன்றா, அவ என்ன எருமைன்றா, என்ன பார்த்தா எப்படி இருக்க?
ஆக முதல்ல நீ பார்க்கறதுக்கு மனுஷி மாதிரி மட்டும் இல்லை, அதுதான் சொல்ல வரோம்.
வாயெல்லாம் உடைய போகுது ஒரு மேடமுக்கு பார்த்துனே இரு.
பாத்தியாம்மா எப்படி பேசுகிறா? இவளுக்கு போய் என்ன காப்பி போட்டு எடுத்துன்னு வந்து தர சொல்லியிருக்க.
சரி விடு விடு.
எருமை மாடு பண்ணி புரி காப்பிய இப்படியே பேசினிரு.
குடுறி எருமை.
அடுத்த வாட்டி காப்பியில் உப்பு தாண்டி மாவுல பார்த்துன்னே இரு, போடுறேன்னா இல்லையா ஒரு நாளைக்குன்னு.
போட்டு பாரு, அந்த காப்பி உன் தலையில ஊத்துறனா இல்லையா பாரு.
ஊற்றுவ ஊற்றுவேன்.
இங்க பாருங்க ரெண்டு பேரா. சொல்லுமா. மடமண்ண காப்பி குடிச்சிட்டு சமையல் செய்ய கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க எனக்கு. கிச்சன் நிறைய வேலை இருக்குது. ஒருத்தர் காய் கட் பண்ண, ஒருத்தர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணு.
நான் காய்கறிலாம் கட் பண்ணி தரமா உனக்கு?
நான் காய்கறிலாம் கட் பண்றேன், அவளை கிச்சன் ஹெல்ப் பண்ண சொல்லுங்க உனக்கு.
சரி, என்ன சமைக்க போகிறோம்? சிக்கனா மட்டனா என்னது? நண்டா எறாவா சொறாவா என்னம்மா செய்ய போகிறோம்? நியூ இயர் அதுவுமா எனக்கு ஒரே எக்ஸைட்டிங்காக சொல்லுமா.
இந்த பாரு, இன்னைக்கு நான்வெஜ்லாம் எதுவும் கிடையாது, வெஜ் தான். வருஷத்துல முதல் நாளெல்லாம் அசைவம்லாம் சமைக்க முடியாது.
மா
என்னம்மா சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்கு வரத்துக்க வேண்டியதுதான். கத்திரிக்காய் முருங்கை போட்டு சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்கு, அப்புறம் அப்பளம் வேணா சுட்டுக்கலாம், அவள் தான் போதும். அம்மா ஏம்மா இப்படி பண்றீங்க? நியூ இயர் அதுவுமா யாருன்னா போய் சாம்பார் வைப்பாங்களா? எல்லார் வீட்லயும் கறி குழம்பு மீன் குழம்பு எல்லாம் செய்வாங்க. நம்ம வீட்டில் மட்டும் தான் சாம்பார் உருளைக்கிழங்கு இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்றோம்.
உன் கூட ஒரே தொல்லையா போச்சுமா. ஏம்மா இப்படி பண்ணுறீங்க? அட்லீஸ்ட் சிக்கனாவது செஞ்சு கொடுங்கம்மா.
ஆ ஓகே, சாம்பார் சிக்கன் ஓகே. சாம்பார் சிக்கன்லாம் இல்லை, சாம்பார் உருளைக்கிழங்கு தான். வேணும்னா சாப்பிடுங்க, வேணும்னா பட்டினி கிடங்க. அதான் செய்ய போறேன் நான் இன்னைக்கு. அம்மா ரெண்டு பேரும் கோரஸா சொன்னாலும் சரி, இங்கேருந்து உண்டுக்குனே போனாலும் சரி, சாம்பார் தான்.
மா சரி விட்ரி, நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம் சிக்கன்லாம்.
நாளைக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமையும் நான்வெஜ்லாம் செய்யக்கூடாது தெரியும்ல? நம்ம என்னைக்கு செஞ்சிருக்கோம்? சரி அப்போ நாளைக்கு செய்யலாம். நாளைக்கு சனிக்கிழமை. நான்வெஜ்ஜா? வேணா ஞாயிற்றுக்கிழமை வேணா பார்க்கலாம்.
ஏம்மா இப்படி பண்ணுற?
ஏன் உங்களுக்கு தெரியாதா? இது என்ன புதுசா? எப்பவுமே இப்படி தானே பண்றோம், புதுசா நாடி நிற்குங்க. சரி போங்க, ஞாயிற்றுக்கிழமையாவது செஞ்சு கொடுங்க. அப்படி வாங்க வழிக்கு. மணி போய் அரிசி கழுவி போடு, குக்கரில் பருப்பு போட்டு விடு, உருளைக்கிழங்கு கழுவி போட்டு விடு கேஸ்ல.
ம் சரி.
நீ வெங்காயம் தக்காளி பூண்டுலாம் உரிச்சு வை. உரிக்கிறேன். கடைசியில் மட்டன் சிக்கன் என்ன செய்வாங்க பார்த்து இப்படி பூண்டு உரிக்க விட்டாங்களே நம்மள. நான் போய் துணி துவச்சி காய வச்சுட்டு வரேன். வந்து பார்க்கறதுக்குள்ள இந்த வேலைலாம் முடிஞ்சிருக்கணும். நான் வந்து குழம்பு வச்சு வைக்கிறேன். அப்படியே கத்திரிக்காய் முருங்காலம் கூட அறுத்து வை. அப்புறம் வீடு பெருக்கி துவச்சிருங்க.
யார் வீடு பெருக்கி துடைக்கணும்?
ஒருத்தர் வீடு பெருக்கு ஒருத்தர் தொட. சண்டை போடாம மடமடன்னு இந்த எல்லா வேலையும் அரை மணி நேரத்துல முடிஞ்சிருக்கணும், புரியுதா? அச்சு நின்னீங்கன்னா அவ்வளோதான் பாத்துக்கோ.
லீவ் விட்டாங்கனாலே இதே தொல்லைதாம்மா. உன் வேலையெல்லாம் எங்கள் தள்ள கட்டிடு என்ன?
ஏண்டி நான் மட்டும் என்ன சும்மாவா இருக்கேன்? காலையில இருந்து அவ்வளோ சாமான் தொலைக்கிருக்கேன், கடைக்கு போயிட்டு வந்திருக்கேன், இப்போ துணி துவைக்க போறேன், துணி துவைச்சு காய வைக்கணும், எவ்வளோ வேலை இருக்குது. சும்மா பேசி நிற்க. ஏதோ மொத்த வேலையும் உங்க தலையில கட்ட மாதிரி பேசுறீங்க. நீ சொல்ற வேலை கொஞ்சம் ஈஸி தான், எங்களுக்கு சொல்லிக்க வேலை தான் கஷ்டம். ஓ அப்படியா? அப்போ நான் இந்த வேலையெல்லாம் செய்யறேன், நீங்க போய் துணி துவைச்சு காய வைங்க போங்க.
ஏண்டி துணி துவைக்க தாண்டி கஷ்டமான வேலை, சும்மா இரி. அப்புறம் அழுக்கு போலன வேற அடிப்பாங்க நம்மள.
அப்படியா?
போங்க மேடம், ரெண்டு பேரும் போய் துணி துவச்சு காய வச்சுட்டு வாங்க.
இல்லைம்மா இல்லைம்மா, அவ ஏதோ லூஸ் மாதிரி பேசி நிற்பாம்மா. நானே நானே சமையல் வேலைலாம் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் துணி துவைங்க போங்க. அவ சரியான மென்டல், நான் தான் சொல்லியிருக்கேன்ல, அவ பேச்செல்லாம் கேட்காதீங்க, போங்க.
எல்லா வேலை செய்யறதும் கஷ்டம் தான், எந்த வேலையும் ஈஸி கிடையாது, புரியுதா? ஆளுக்கு ஆள் கொடுத்துருக்க வேலையை ஒழுங்கா செஞ்சுட்டு ஒழுங்கா வேலையை பாருங்க. தேவையில்லாம பேசி சண்டை வர வச்சுருந்தீங்கன்னா பாத்துக்கோ. இப்போ நான் கிளம்பி சித்தி வீட்டுக்கு போயினே இருப்பேன், யாருன்னா எப்படின்னா இருங்கன்னு.
சரிம்மா சரிம்மா, விடுமா விடுமா, டென்ஷன் ஆகாதும்மா.
ஏன் உங்களுக்கு மட்டும் தான் பேச தெரியுமா என்ன? எனக்கு பேச தெரியாதா? எவ்வளோ நேரம் நானும் அமைதியா இருக்கிறது?
வாடி ஓடிலாம்.
கொஞ்சம் இடம் குத்தா போதும், ஏறி தள்ள உட்காந்துருவாளுங்க. கொஞ்சம் மூஞ்சி குத்து பேசக்கூடாது, மொத்த வேலையை நம்ம தள்ள கட்டிடுவாளுங்க. இவளுங்கெல்லாம் லீவ் விடுறது எதுக்கு? வேலை செய்யறதுக்கு தானே. அது விட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான் இருப்பாளுங்க போல நேரமா. அப்புறம் வீட்டு வேலைலாம் யார் பார்க்கறது? உங்க வீட்லயும் உங்க வீட்டு பசங்களாம் இப்படி தான் பண்றாங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? நான் பார்ப்பேன். இந்த மாதிரி பண்ணாங்கன்னா கொம்பெத்து நாலு சாத்து சாத்துங்க. மறக்காம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை.